அனைவருக்கும் வணக்கம். பிறக்கப் போகின்ற புரட்டாசி மாதம் சூரிய பகவான் சிம்ம ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறார். அவர் சஞ்சரிக்கும் காலம் கன்னி மாதம் என்று அழைக்கப்படுகிறது. வருகின்ற september மாதம் 17ஆம் தேதி சூரிய பகவான் கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதன் காரணமாக நவகிரகங்களின் தலைவரான சூரிய பகவான் உச்சமடைகிறார் மற்றும் பௌர்ணமி அன்று புரட்டாசி மாதம் தொடங்குகிறது. ஒருவருடைய வாழ்க்கையில் தைரியம், வீரம், வெற்றியை தரக்கூடியவர் சூரிய பகவான். மற்றும் கன்னி ராசியில் சூரிய பகவான் பெயர்ச்சியாகக்கூடிய நிலையில் சூரியன், சுக்கிரன், கேது பகவானின் சேர்க்கையால் சில ராசிகளுக்கு இந்த மாதம் ராஜயோகத்தையும் சில ராசிகளுக்கு இந்த மாதம் கெடு பலன்களையும் அளிக்கப் போகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக எந்தெந்த ராசிகளுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். சிம்ம ராசியில் புதன், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், கேது, சூரியன், களத்திரஸ்தானத்தில் சனி, அஷ்டமஸ்தானத்தில் ராகு, தொழில் ஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் என வலம் வருகிறார்கள். இந்த மாதத்தில் கிரக பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தோம்னா 17ஆம் தேதி ராசியிலிருந்து சூரியன் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். 19ஆம் தேதி ராசியிலிருந்து புதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். 19ஆம் தேதி தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து சுக்கிரன் தைரிய வீரியஸ்தானத்திற்கு மாறுகிறார். அக்டோபர் 6ஆம் தேதி புதன் பகவான் கன்னி ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி thulam ராசியில் சஞ்சரிக்கிறார். மற்றும் அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி சுக்கிர பகவான் thulam ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி விருச்சிக ராசிக்குள் சஞ்சரிக்கிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக சிம்ம ராசிக்கு மாதத்தின் தொடக்கத்தில் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், கேது, சூரியன் சஞ்சாரத்தால் மனதில் உற்சாகம் பிறக்கும். தடைப்பட்ட காரியங்களில் தடை நீங்கி சாதகமான பலன் தரும். எதிலும் தயக்கம் காட்ட மாட்டீர்கள். நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் வேகமெடுக்கும். கண்மூடித்தனமாக எதிலும் ஈடுபடாமல் யோசித்து செய்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் தக்க ஆலோசனையுடன் செய்வது நன்மையை தரும். 7ஆம் தேதி ராசியிலிருந்து சூரியன் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். இதன் காரணமாக தொழில் வியாபாரம் தொய்வு நீங்கி சூடு பிடிக்கும். வாடிக்கையாளர்களின் வரவு கண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். நிதி பிரச்சனை நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதையும் குழப்பத்துடனேயே செய்ய நேரிடும். சக ஊழியர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. களத்திரஸ்தானத்தில் சனி வக்கரமடைந்த நிலையில் உள்ளதால் குடும்பத்தில் இருந்த சிக்கல்கள் நீங்கி நிம்மதியும் சந்தோஷமும் உண்டாகும்.
கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகளின் செயல் சந்தோஷத்தை தரும். பயணங்கள் செல்லும்போது கவனம் தேவை. சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பெண்களுக்கு எதிலும் தயக்கம் காட்டாமல் துணிச்சலாக காரியங்களை செய்து முடிப்பீர்கள். 19ஆம் தேதி ராசியிலிருந்து புதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். இதன் காரணமாக கலைத்துறையினருக்கு மனதில் துணிச்சல் ஏற்படும். கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். முக்கியமான வேலைகளில் தாமதம் உண்டாகும். வீண் பிரச்சனைகளை கண்டால் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. முன்னேற்றம் காண கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். அஷ்டமஸ்தானத்தில் ராகு சஞ்சாரத்தால் அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த சில தகவல்கள் தாமதமாக வரும். உடன் இருப்பவர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. ஒரு சில காரியங்களில் அவசரமாக முடிவு எடுப்பதை தவிர்ப்பது நன்மையை தரும். முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைப்பதுடன் அவர் மூலம் உதவியும் கிடைக்கும். வெளியூர் பயணம் செல்ல நேரிடலாம். மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்க பாடுபட்டு படிப்பீர்கள். மாதத்தின் மத்தியில், அதாவது அக்டோபர் 6ஆம் தேதி புதன் பகவான் கன்னி ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி thulam ராசியில் சஞ்சரிக்கிறார். இதன் காரணமாக அனைத்து காரியங்களிலும் வெற்றி உண்டாகும். பணவரவு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும். புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடும். தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டமும் அதிகரிக்கும். தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியம் முடிவதில் தாமதம் ஏற்படும். தந்தையுடன் இருந்த கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையுடன் இருப்பது நல்லது. அரசாங்க காரியங்கள் இழுபறியாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பொன் பொருள் சேர்க்கைக்கு வாய்ப்பு உண்டாகும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் எதிர்பாராத ஆதாயம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் சாதகமாக முடியும். வீடு மனை வாங்கும் முயற்சி அனுகூலமாக முடியும். தொழில் ஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சாரத்தால் அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். ஆனாலும் பணிச்சுமை அதிகரிக்கவே செய்யும். சக ஊழியர்கள் உங்கள் பணிகளில் உதவிகரமாக இருப்பார்கள். சிலருக்கு வேலையில் இடமாற்றம், ஊர் மாற்றம் ஏற்பட வாய்ப்பு உண்டாகும். லாபஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் மாத முற்பகுதியில் விற்பனை அதிகரிப்பதுடன் லாபமும் படிப்படியாக உயரும். ஆனால் முன்பின் தெரியாதவர்களுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள வேண்டாம். ஷேர் மூலம் ஆதாயம் வரும். மாதத்தின் இறுதியில் அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி சுக்கிர பகவான் thulam ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி விருச்சிக ராசிக்குள் சஞ்சரிக்கிறார். இதன் காரணமாக எந்த ஒரு விஷயத்திலும் அவசரம் காட்டுவதை தவிர்த்தல் நல்லது. சாமர்த்தியமான செயல்களால் மதிப்பும் அந்தஸ்தும் உயரும். மனக்கவலை நீங்கும்படியான சூழ்நிலை இருக்கும். குடும்பத்தில் எதிர்பார்த்த மன நிம்மதி கிடைக்கும். நீங்கள் முயற்சி செய்யும் எல்லா காரியங்களிலும் வெற்றி உண்டாகும்.
திட்டமிட்ட பயணத்தின் போது ஏற்பட்ட தடங்கள் நீங்கும். போட்டிகளை சமாளிக்க முடியும். எதிலும் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு முன்னேற்றம் காண்பீர்கள். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரட்டாசி மாதம் நன்மையான மாதமாக அமையும். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் குழப்பம், வரவில் தடை, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலை உண்டாகும். குரு பகவானின் பார்வையால் மாற்றம் ஏற்படும். உடல்நிலையில் முன்னேற்றம் தோன்றும். தாய்வழி உறவுகளின் ஆதரவு உண்டாகும். எதிர்பார்த்த சந்தோஷம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் தோன்றும். போட்டியாளர்கள் பாதையிலிருந்து விலகுவர். இழுபறியாக இருந்த வழக்கு முடிவிற்கு வரும். சூரியனால் தைரியமாக செயல்பட தொடங்குவீர். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலைப்பளு அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய பொறுப்பு உண்டாகும். உங்களை அலட்சியமாக பார்த்தவர்கள் மத்தியில் செல்வாக்கு உயரும். ஆக செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் சங்கடம் விலக ஆரம்பிக்கும். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும் என்றாலும் அஷ்டமஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் ஆசைக்கு இடம் கொடுக்காமல் செயல்படுவது அவசியம். விவசாயிகளுக்கு விளைச்சலில் லாபம் ஏற்படும். மாணவர்கள் மாதத்தின் முற்பகுதியில் வேறு சிந்தனைகளுக்கு இடம் கொடுக்காமல் படிப்பில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரட்டாசி மாதம் யோகமான மாதமாக அமையும். எதிர்பார்த்த நன்மையை அடைவீர். சமூகத்தின் பார்வைக்கு செல்வாக்கு மிக்கவராக தோன்றுவீர். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி காணாமல் போகும். பணவரவு திருப்தி தரும். விருப்பம் எளிதாக நிறைவேறும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாகனம் சேரும். ஜீவஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவினால் உத்தியோகத்தில் பாதுகாப்பு கிடைக்கும். வழக்கில் வெற்றி உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை விலகி ஒற்றுமை ஏற்படும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாயால் ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், விவசாயம், உணவகங்கள், செங்கல் வியாபாரம் லாபம் தரும். ராகு அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சட்டத்திற்கு உட்பட்டு நேர்மையாக செயல்படுவது நல்லது. அரசியல்வாதிகள் தலைமைக்கு கட்டுப்பட்டு செயல்படுவதால் எதிர்பார்த்த முன்னேற்றம் தாமதமாக கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது எதிர்காலத்தில் சிறந்த முன்னேற்றத்தை தரும். உத்திரம் 1ஆம் பாதம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரட்டாசி மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமாக அமையும். அதிரடியாக செயல்படுவீர்கள். உங்கள் பலம் மற்றவர்களுக்கு தெரிய வரும். அதே நேரத்தில் உங்கள் அவசர செயல்கள் உங்களுக்கே சங்கடத்தை ஏற்படுத்தும். சுக்கிரனால் பொருளாதார நெருக்கடி விலகும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். தடைப்பட்டிருந்த வேலைகள் நடக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் செவ்வாயால் பிரபலங்களால் நன்மை ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். குடும்ப சுக சத்ருஸ்தானங்களுக்கு குருவின் பார்வை உண்டாவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனை விலகும். பணவரவு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். உடல்நிலை சீராகும். வழக்கு விவகாரம் சாதகமாக அமையும். அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும்.
ஒரு சிலர் தலைமையின் பாராட்டிற்கு ஆளாவீர். விவசாயத்தில் லாபம் தோன்றும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் உண்டாகும். தெய்வ வழிபாடுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நவகிரகத்திற்கு தீபமேற்றி வழிபட்டீங்க அப்படின்னா நன்மை அதிகரிக்கும். கடன் பிரச்சனை தீரும். நன்றி, வணக்கம்.